Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் தமிழ்நாடு அரசு D C P U துறையிலிருந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் இரண்டு விதமான பதவிகள் கொடுத்துருக்காங்க. இரண்டு போஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, ஃப்ரெஷர்ஸ் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே எனி டிகிரி, டிப்ளமா, ஐடி அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள், தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இனிஷியல் சேலரியே பர் மந்த்துக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு கம்யூனிட்டிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ், எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. அதேமாதிரி உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன்ஸும் கிடையாது. டைரெக்டாக இன்டர்வியூ வச்சு தான் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆஃப்லைன் மூலமாக விண்ணப்பிக்க நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷனை தெரிஞ்சுக்க முடியும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான அப்ளை லிங்க், நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த நோட்டிஃபிகேஷனை உங்களுக்கு supervisor and case worker app கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதோட லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக ஃபில் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் வந்து டிக் பண்ணிக்கிங்க. இங்கே வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் வந்து ஒட்டிடுங்க. இங்கே விண்ணப்பதாரரோட பெயர், அடுத்து அவர் உங்களோட ஜெண்டர் டீட்டெயில்ஸ், அவங்க மேலா ஃபீமேலா ஆனா பெண்ணா அப்படிங்கிறத இங்கே ஃபில் பண்ணுங்கள். திருமண நிலை, அவங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா ஆகலையா, அதாவது மேரிடா அன்மேரிடா, அந்த டீட்டெயில்ஸ் இங்கே ஃபில் பண்ணணும். தந்தை அல்லது கணவரோட பெயர் இங்கே கொடுத்துருங்க. உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது, மதம், வகுப்பு, ஜாதி, இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணிட்டு அதுக்கு ப்ரூஃப் நீங்கள் அட்டாச் பண்ணணும். அடுத்து நிரந்தர முகவரி, பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் இங்கே ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து உங்களுடைய தற்காலிக முகவரியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பின்கோடோட ஃபுல் அட்ரஸ் இங்கே கொடுக்கணும், ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர், தொடர்பு எண், மெயில் ஐடி இதெல்லாமே கொடுக்கணும். உங்களுக்கு மொபைல் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே இங்கே கொடுத்துருங்க. உங்களுடைய கல்வி தகுதி பற்றின details, tenth, twelfth, degree, diploma, I T அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்தடுத்து என்ன படிச்சிருக்கீங்களோ எல்லாமே கரெக்டாக படிச்சிடுங்க. அதில் நீங்கள் முதன்மை பாடம் என்ன எடுத்து படிச்சிங்க, எந்த யூனிவர்சிட்டி, பர்சன்டேஜ் சதவிகிதம் என்ன, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, எந்த மாதம் பாஸ் பண்ணீங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்கணும். அடுத்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸு, எந்த ஆர்கனைசேஷனில் ஒர்க் பண்ணீங்க, அதை வந்து கவர்மெண்ட்டாக ப்ரைவேட்டாக, என்ன போஸ்டிங்கில் இருந்தீங்க, எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் ஒர்க் பண்ணீங்க, சேலரி எவ்வளோ, உங்களோட ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இங்கே ஃபில் பண்ணணும். அடுத்து இதர தகுதிகள் ஏதாவது இருக்குது உங்களுக்கு, டைப்ரைட்டிங் நாலேஜ், அதே மாதிரி கம்ப்யூட்டர் நாலேஜ், இந்த மாதிரி இது ரிலேட்டடாக கோர்சஸ் ஏதாவது முடிச்சிருக்கீங்கன்னா அதை வந்து இங்கே ஃபில் பண்ணலாம். இதர விவரங்கள் ஏதாவது இருந்தால் இங்கே ஃபில் பண்ணிக்கலாம். இங்கே இடம் நாள் ஃபில் பண்ணிட்டு இங்கே உங்களோட சிக்னேச்சர் போட்டுருங்க. இது கூட தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஜெராக்ஸ் காப்பீஸ் கரெக்டாக அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். லாஸ்ட் டேட் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அப்ளை பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் சென்ட் பண்ண வேண்டிய அட்ரஸ் இதுதான், ஓகேங்களா. மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, மூன்றாவது தளம், கூடுதல் கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், Madurai six two five zero two zero அப்படிங்கிற அட்ரஸுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், ஓகேங்களா. இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மதுரை மாவட்டத்திலிருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையிலிருந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பேருந்து நிலையம் மற்றும் ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் செயல்படும் குழந்தைகள் உதவி மையங்களுக்கு சூப்பர்வைசர், கேஸ் ஒர்க்கர் போஸ்டிங்ஸ்க்கு வந்து இப்போ ரெக்ரூட் பண்ணுறோங்கிறதுக்காக இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குழந்தைகள் உதவி மையம் சைல்டு ஹெல்ப்லைனில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும், ஓகேங்களா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேற்பார்வையாளர் சூப்பர்வைசர் கேட்டகரியில் ஆறு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. குழந்தைகள் உதவி மையம் ஒன் ஜீரோ நைன் எயிட்டில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனி கிராஜுவேஷன் எலிஜிபிள் தான். பட் அவங்க முன்னுரிமை எதுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறதையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பிஏல சோசியல் ஒர்க்கோ அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸு அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அல்லது கம்யூனிட்டி சோசியாலஜி அல்லது சோசியல் சயின்சஸ் இது ரிலேட்டடாக நீங்கள் பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ப்ரொஃபஷன்சி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் எக்ஸ்பீரியன்ஸ் க இருக்குது அப்படின்னா அது ஒரு வெயிட்டேஜாக வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அது ஒரு ப்ரிஃபரன்ஸ் மாதிரி உங்களுக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஹெல்ப்லைன்ஸில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதுலேயுமே உங்களுக்கு வந்து முன்னுரிமை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்க மேல் அண்ட் ஃபீமேல் எலிஜிபிள். அதே மாதிரி நீங்கள் அவசர உதவி மையத்தில் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அந்த ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் விண்ணப்பிக்க ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ மற்றவங்களுக்கு எல்லாமே நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க தான் விண்ணப்பிக்க முடியும். சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு இருபத்தோராயிரம் ரூபாய் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸோ மந்த்லி உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் சேலரி மட்டும்தான் இருக்கும். எந்தவித அலவன்சஸும் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா.
அடுத்து பார்த்தீங்கன்னா வழக்கு பணியாளர் கேஸ் ஒர்க்கர் கேட்டகரியில் ஆறு வேக்கன்சிஸ். குழந்தைகள் உதவி மையம் ஒன் ஜீரோ நைன் எயிட்டில் தான் போஸ்டிங்ஸ் இருக்கும். இந்த போஸ்டிங்க்கான குவாலிஃபிகேஷன் நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்கு மேலே டிப்ளமோ, ஐடி இந்த மாதிரி நீங்கள் எனி டிகிரி இந்த மாதிரி என்ன படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான், நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். குட் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ் அண்ட் இங்கிலீஷில் உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு ஒரு முன்னுரிமை இருக்கும். அதே மாதிரி எமர்ஜென்சி ஹெல்ப்லைன்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்குமே ஒரு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அவசர உதவி மையத்தில் ஏற்கனவே நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றவங்களுக்கு மட்டும் ஃபார்ட்டி டூ இயர்ஸ் தான் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட். ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இங்கே வந்து இந்த போஸ்டிங் ரிலேட்டடாக நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த போஸ்டிங்ஸ் வந்து கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தற்காலிகமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. டெம்பரவரி பேசிஸில் தான் ரெக்ரூட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பணியிடத்திற்கு பணியமர்த்தப்படும் பணியாளர் நிர்வாக காரணங்களுக்காகவோ எவ்வித முன்னறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்திட நிர்வாகத்திற்கு அதிகாரம் உள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டுக்கு அவங்க கொடுத்துருக்க அப்ளிகேஷன் ஃபார்மை கரெக்டாக ஃபில் பண்ணி கல்வி மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் இது ரிலேட்டடாக ஜெராக்ஸ் காப்பீஸ்லாம் ப்ரூஃப் காப்பீஸ் அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்க அட்ரஸுக்கு நீங்கள் நேர்லேயும் விண்ணப்பிச்சுக்கலாம், போஸ்ட் மூலமும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சொல்லியிருக்க டேட்க்கு அப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் ரிசீவ் ஆகிற மாதிரி சென்ட் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னாடி அவங்க கைக்கு ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணிடுங்க. இந்த நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தான், ஆனால் டெம்ப்ரரி பேசிஸில் ரெக்ரூட் பண்ணுறாங்க. மதுரை மாவட்டத்தில் தான் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும். அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஷார்ட் லிஸ்ட்டு பண்ணிவிட்டு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு இன்டர்வியூக்கான டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ முடிச்சுட்டு உங்களுக்கு போஸ்டிங்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண விருப்பம் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much and bye.